ஆகஸ்ட் இருபத்தி ஏழு வரலாற்றில் இன்று. ஆயிரத்து அறுநூற்று அறுபத்தி நான்கில் பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி நிறுவப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் உலகின் முதலாவது ஜெட் விமானம் சேவைக்கு விடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் கின்னஸ் புத்தகம் அறிமுகமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் உலகின் முதலாவது வணிக ரீதியாக மின்சாரம் உற்பத்தி செய்யும் அணு மின் நிலையம் ஐக்கிய ராஜ்யத்தில் நிறுவப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் மலேசியாவின் அரசியலமைப்பு சாசனம் அமுலானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் நாசா மெரினர் இரண்டு விண்கலத்தை வீனஸ் கோளை நோக்கி ஏவியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் நைஜீரியாவில் நிகழ்ந்த இராணுவ புரட்சியில் அந்நாட்டு அரசு கவிழ்க்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் சோனாலி பானர்ஜி முதல் பெண் கடல் பொறியியலாளர் ஆனார். இரண்டாயிரத்தி மூன்றில் அறுபதாயிரம் வருட இடைவெளிக்கு பிறகு செவ்வாய் பூமிக்கு மிக அருகில் வந்தது. இரண்டாயிரத்தி பதினொன்றில் ஐரீன் சூறாவளி அமெரிக்காவின் கிழக்கு கடற்கரையை தாக்கியதில் நாற்பத்தி ஏழு பேர் உயிரிழந்தனர்.